வணக்கம். வேலூர் மாவட்டத்திலிருந்து புகழ்மதி, ஒன்பதாம் வகுப்பு பயில்கின்றேன். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும், முத்தமிழ் தாய்க்கு என் முதல் கண் வணக்கங்கள் என்று தமிழன்னை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற திருக்குறளுக்கேற்ப டாக்டர் APJ அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இந்திய விண்வெளித்துறையில் மகத்தான சாதனைகளை படைத்துள்ளார். டாக்டர் APJ அப்துல் கலாம் ஐயா அவர்களின் சாதனைகள் சிலவற்றை பற்றி நான் பேச வந்துள்ளேன். விண்வெளித்துறையில் ராக்கெட் ஏவுவது என்பது இந்தியாவுக்கு கனவாகவே இருந்த நிலையில் அந்த கனவை போக்குவதற்கு முழு கவனத்தையும் செலுத்தினார் கலாம். எஸ்எல்வி உருவாக்கியதில் முக்கிய பங்காற்றிய இவர் ரோஹிணி செயற்கைக்கோளை முதன் முதலில் விண்ணில் செலுத்தப்பட்டதன் மூலம் இந்தியா முதன் முதலில் விண்வெளித்துறையில் காலடி எடுத்து வைத்து வரலாறு படைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கலாமும் டாக்டர் சோமராஜுவும் இணைந்து குறைந்த விலை கரோனரி ஸ்டென்ட்டை உருவாக்கினர். இந்த ஸ்டென்ட் கலாம் ராஜு ஸ்டென்ட் என்று அழைக்கப்படுகிறது. கிராமப்புற சுகாதார பாதுகாப்பிற்காக கலாம் ராஜு டேப்லெட் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் உருவாக்கப்பட்டது. கால் ஊனமற்றோர், இளம்பிள்ளை வாதத்தினால் துன்பப்படுவோருக்காக லேசான கார்பன் பொருளை பயன்படுத்தி செயற்கை காலை உருவாக்கினார். அக்னி, நாக், ஆகாஷ் என்ற ஏவுகணைகளையும் விண்ணில் செலுத்தியுள்ளார். அணுகுண்டு சோதனை நடத்தி வல்லரசு நாடுகளுக்கு சவால் விட்டார். இந்தியா உலக அரங்கில் நிமிர்ந்து நிற்க காரணமானவர் டாக்டர் APJ அப்துல் கலாம் ஐயா அவர்கள். பாரத நாட்டிற்கு இவர் ஆற்றிய தொண்டுகளுக்காக ஒன்றிய அரசு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியுள்ளது. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் ஆஃப் பிலாசபி விருதை வழங்கியுள்ளது. இருபத்தி மூன்று பல்கலைக்கழகங்கள் இவருக்கு டாக்டர் ஆஃப் சயின்ஸ் பட்டத்தை வழங்கியுள்ளன. நேரு விருது, ஆரியபட்டா விருது என பல விருதுகளை வாங்கியுள்ளார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் இணையற்ற அறிவியல் அறிஞர், பாரத ரத்னா, இந்திய மண்ணின் தூயவன், ராமேஸ்வரத்தின் முத்து, இந்திய மக்களின் சொத்து, உழைப்பால் உயர்ந்த உத்தமன், களைப்பில்லாமல் கடமையாற்றிய வித்தகன், உயரம் தொட்டு உலகம் சுற்றியும் எளிமை மாறவில்லை. இவரை போல் இந்த உலகில் வேறு எவரும் இல்லை. இந்திய மண்ணின் தவ புதல்வன், ஏழையாய் பிறந்தவர், களத்தில் சிறந்தவர், விண்கலத்தின் நாயகர், குடியரசை ஆண்டவர், தமிழ் மாணவன், என்றும் மக்கள் மனதில் இளைஞனாய் வாழ்பவர். இந்த உலகம் உள்ளவரையிலும் கலாம் ஐயாவின் புகழ் மணக்கும், இந்த இளைஞர்கள் மனதில் நீங்காது இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.